ஒருவர் வளர்ந்து விட்டாலே மற்றவர்கள் அவர்களை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். இவ்வளவு பொறாமைகளுடன் நம்முடன் இருப்பவர்கள் மத்தியில் நாம் கண் திருஷ்டி இல்லாமல் எப்படி இருப்பது? இத்தகைய திருஷ்டிகள் ஒளிந்து போக ஒரு கைப்பிடி அளவிற்கு இந்த மண்ணை எடுத்து வீட்டு வாசலில் இப்படி செய்யுங்கள். அடுத்தவர்களின் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் எப்பொழுதும் தங்களின் வளர்ச்சியை காண முடியாமலேயே போய்விடும். மற்றவர்களின் வளர்ச்சி நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். நாமும் அதே போல நம் உழைப்பால் முன்னேறுவோம் என்கின்ற தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். மற்றவர்களின் கண் திருஷ்டிக்கு ஆளாக வேண்டியிருப்பவர்கள், வளர்ச்சி அடைந்தவர்கள் அல்லது வளர்ச்சியை நோக்கி பயணிப்பவர்கள் கண்டிப்பாக இதை செய்யுங்கள். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஆகம விதிப்படி ஒரு ஸ்தல விருட்சம் அமைக்கப்பட்டிருக்கும். ஸ்தலத்தில் கம்பீரமாக எழுந்து நிற்கும் விருட்சம் அக்கோவிலின் காவல் தெய்வமாகும். வன்னி மரம், வில்வ மரம், துளசி, அரச மரம் என்று கோவிலின் தல விருட்சமாக இருக்கும் மரத்தடிக்கு செல்லுங்கள். மரத்தின் அடியில் இருக்கும் மண்ணை ஒரு கைப்பிடி அளவிற்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு முன்னே கோவிலின் வழிபாட்டினை முடித்து கொள்ளுங்கள். கைப்பிடி அளவிற்கு எடுத்துக்கொண்ட மண்ணை வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வையுங்கள். நம் வளர்ச்சி தடையில்லாமல் சிறப்பாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நீங்கள் கோவிலிலிருந்து எடுத்து கொண்டு வந்த ஸ்தல விருட்ச மண்ணை ஒரு மஞ்சள் துணியில் போட்டு மூட்டை போல கட்டுங்கள். மஞ்சள் துணி இல்லாவிட்டால் வெள்ளை துணியை மஞ்சளை நனைத்து காய வைத்து பின்பு பயன்படுத்தலாம். இந்த மூட்டை வீட்டு வாசலுக்கு உட்புறமாக மேல் பாகத்தில் கட்ட வேண்டும். எப்பொழுதும் திருஷ்டிக்கு பயன்படுத்தும் பொருட்கள் தலைவாசலில் வீட்டிற்கு வெளிப்புறத்தில்தான் கட்டுவார்கள். ஆனால் தல விருட்ச மண் மிகவும் புனிதமானது. இது தீய சக்திகளை நம்மிடம் அண்டவிடாது. இப்படி பொறாமை குணம் கொண்டவர்களால் ஏற்படக்கூடிய கண்திஷ்டிகளையும் போக்கும். இதனை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் வீட்டில் கட்ட வேண்டும். அதே போல விருட்ச மண்ணை எடுக்கும் பொழுது வெள்ளி அல்லது புதன்கிழமையில் எடுப்பது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை ஆகிய கிழமைகளில் விருட்ச மண்ணை தொடாதீர்கள். தல விருட்ச மண் மட்டுமல்லாமல் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது கோவிலில் இருக்கக்கூடிய விருட்சத்தின் அடியில் இருக்கக்கூடிய மண்ணையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இது இன்னும் நல்ல பலனை தருபவையாக இருக்கும். குலதெய்வ கோவில் மண்ணை எடுத்துக்கொண்டு வந்தாலே சகல பிரச்சனைகளும் தீர்வதாக நம்பிக்கை உண்டு. இப்படி கொண்டு வரும் மண்ணை மஞ்சள் துணியில் கட்டி இதே போல வாசலில் தொங்கவிட்டால் போதும், தீய சக்திகள், கண் திருஷ்டிகள் போன்றவை நம்மை அண்டாது. அவ்வளவு சக்தி நிறைந்தது இந்த தல விருட்ச மண்ணாகும். வெள்ளிக்கிழமை அன்று அரச மரத்தடி விநாயகருக்கு 11 மண் அகல் விளக்கு எடுத்து மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி 11 தீபம் ஏற்றி விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி ஓம் கம் கணபதியே நமக என்று 108 முறை உச்சரித்து அரச மரத்தோடு விநாயகரை 11 முறை வலம் வந்து வழிபட்டால் வருமானம் அதிகரிக்கும், செல்வம் பெருகும்.